ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட அட்வொகேட் டாக்டர் விஜயா யாதவ் இருக்காங்க, அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, இன்னைக்கு வந்து மகாவிஷ்ணு, திராவிட கூட்டமும் மகாவிஷ்ணுவும். ஓகே, அட்வொகேட் விஜயா யாதவுடன் நேர்முகம் என்னன்னு பார்ப்போம். என்ன இவர் என்ன சர்ச்சை பேச்சு பேசினார், அதுக்குள்ள இவர் வந்து ஒரு வெறுப்பை பரப்பும் வெறுப்பு பரப்பும் பேச்சாளர் அப்படிலாம் போட்டுட்டு இருக்காங்க. என்ன உண்மை, என்ன நடந்தது, என்ன, இதை பத்தி நம்ம பார்ப்போங்களா? ஓகே, என்ன சொல்லிவிட்டார் அப்படி கேட்போம். ஓகே, ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட உதவியினால தான் நம்ம வந்து ஜாஸ்தி பீப்புளை ரீச் ஆக முடியுங்கிறத எப்பயுமே மறந்துடாதீங்க. அது தவிர இன்னும் நீங்க பண்ணலைனாக்கா இந்த Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம கூட இணைந்து எப்போ நம்ம லைவுக்கு வந்தாலும் கலந்துட்டு நீங்க வந்து உங்க கேள்விகளை கேட்கலாம், உங்க இன்புட்டையும் கொடுக்கலாம். இதை தவிர நம்ம நிறைய நல்ல நல்ல காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். சன்ஸ்கிருதம் சமஸ்கிருதம் டீச் பண்றது, ஓகே, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் டீச் பண்றது. உங்களுக்கு தெரியுமா, இப்போ ஒண்ணு வந்து இங்க பாருங்க, மேட்ரிமோனியல் பீரோ ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாம் ஃப்ரீ, நம்மள்ட்ட எல்லாம் free. Okay, only for Sanatanis. Okay, வேணும்னா யார் வேணா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நீங்க வந்து தொடர்பு கொண்டுட்டு டொனேஷன் கொடுக்கறனா கொடுக்கலாம், ஆனா வந்து நம்ம சார்ஜ்னு கேட்க மாட்டோம். ஓகேங்களா? சோ நீங்க வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்றதோட இல்லாம நமக்கு தானம் கொடுத்தும் உதவுங்கள். நம்மளோட டொனேட் now button இருக்கும் பாரத் மார்க்ல, கூடிய சீக்கிரம் இங்கேயும் போட்டுருவோம், Tamil Uthayanலையும் போட்டாக்க நீங்க வந்து கலந்துட்டு அங்கேயே டொனேட் பே பண்ணலாம் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நமக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா. இதை தவிர நண்பர்களே, இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நமக்கு உதவி பண்ணுங்கள். நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருது, அதை பெறுவதற்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சா போதும். ஒரு வாட்ஸ்அப் உங்க பேரு, எந்த ஊரு, என்னென்னு அனுப்பிச்சிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு தினசரி தார்மீக மெசேஜும் Tamil Uthayanலிருந்து வரும். ஓகே, பல மொழிகள்ல போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எந்த எந்த மொழியில வேணும்னு சொல்லிட்டா கிடைச்சிரும். ஓகே, வருக வருக என்று வரவேற்கிறோம் அட்வொகேட் விஜய் யாதவ். ஓகே, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. என்னம்மா சொல்லிட்டார் இவரு? ஒரே வெறுப்பு பேச்சாளருங்கிறானுங்க. மகாவிஷ்ணு. நான் வீடியோவை பார்த்தேன், அப்படி எனக்கு ஒண்ணும் பயங்கர ஒரு என்ன சொன்னாரு அப்படின்னு புரியல, நீங்க சொல்லுங்களேன்.
அவர் உண்மையா சொன்னாரு. இது வரைக்கும் கஷ்டப்பட்டு கடந்த ஒரு 70 ஆண்டுகளா 100 வருஷமா சொல்லப்போனா ஆங்கிலேயர்கள் காலத்துல இருந்தே நம்ம இந்து தர்மத்தை அழிக்க நினைக்கிற அந்த கூட்டம் எவ்வளவு உண்மைகளை மறைச்சு பொய்ய வந்து மக்கள் மனசுல பூத்தி விட்டு பகுத்தறிவு அப்படிங்கிற அந்த பேரை கொடுத்தாங்களோ,
பகுத்தறிவு
இல்ல, அதாவது அதுக்கு அவங்க சொல்றத கேட்டா அது பகுத்தறிவு, நம்மளாவே சிந்திச்சா அது பகுத்தறிவு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு.
இந்த ஆட்டு மந்தையோட போனாக்க இவங்க பின்னாடி அது பேர் பகுத்தறிவு.
ஆமா, அவங்க சொல்றத கேட்டா அது பகுத்தறிவு. நம்ம முன்னோர்கள் சொன்னது, நம்ம அம்மா அப்பா பேச்செல்லாம் நம்ம கேட்டு நம்ம வளர்ந்தோம்னா அது வந்து பகுத்தறிவு, மூட நம்பிக்கை.
இவங்க அப்பனுக்கு வந்து வடை சுட்டு வச்சாக்க அது பகுத்தறிவு. நம்ம நம்ம அப்பா அம்மாவுக்கு
ஆமா. ஆனா நம்ம வடைய சுட்டு சாமிக்கு படைச்சோம்னா அது மூட நம்பிக்கை.
நம்ம அப்பா அம்மாவுக்கு கொடுத்தா அது மூட நம்பிக்கை.
புரியுதா?
இவன் அப்பனுக்கு கொடுத்தான்னாக்கா அது வந்து பகுத்தறிவு.
ஆமா. பகுத்தறிவு. இப்ப நம்ம சாமிக்கு மாலைய போட்டோம்னா அது வந்து மூட நம்பிக்கை. அவங்க தலைவர்களுக்கு மாலையை சாத்தினாங்கன்னா அது வந்து பகுத்தறிவு.
நம்ம போயிட்டு காசியில போயிட்டு காசியில போயிட்டு சிரார்த்தம் பண்ணணும், அங்க போயிட்டு எரிக்க போகணும்னு சொன்னாக்கா அது மூட நம்பிக்கை. இவன் இவங்க அப்பனுக்கு மெரினாலத்தான் வைக்கணும் அப்படின்னு கேட்டா அது வந்து பகுத்தறிவு.
திருவள்ளுவருக்கு காவி உடைய போட்டு விட்டு பட்டை கொட்டையெல்லாம் போட்டு விட்டோம்னா அது வந்து மூட நம்பிக்கை. திருவள்ளுவருக்கு வெள்ளை ஆடைய அணிவித்தோம்னா அது வந்து பகுத்தறிவு.
கண்டிப்பா. இப்ப இந்த மகாவிஷ்ணு இதுல என்ன நடந்தது ஸ்கூல்ல?
அவரு பகுத்தறிவை தாண்டி குழந்தைகளுக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சாரு.
ஏன் இவ்வளவு பெரிய இஷ்யூ?
ஞானம் பெற்றுட்டா இந்த அரசு பள்ளி மாணவர்கள் மாணவிகள் இவங்கெல்லாம் வந்து ஞானம் பெற்றுட்டா அப்புறம் அவங்கள முட்டாளாக்க முடியாதுல. அப்புறம் ஹாப்பி ஸ்ட்ரீட்டுக்கு அந்த பெண்கள்லாம் போக மாட்டாங்க, பண்புள்ள பெண்களா இருப்பாங்க. படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. படிச்சுட்டாங்கன்னா வேலை கிடைச்சிருமே, வேலை கிடைச்சிட்டா சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்களே, சம்பாதிச்சுட்டாங்கன்னா அப்புறம் அந்த 1000 2000 ரூபாய்க்காக ஓட்டு போட மாட்டாங்களே.
1000 2000 200 ரூபாய்க்கு வேணா எவன் பின்னாடியும் போறது.
<laughs> ஆமா, இப்போ வந்து 200 ரூபாய் போன தடவை. கரெக்ட். ஆதாரம் கேட்டுருவாங்க இப்போ. அப்புறம்
யா. சோ சோ இது வந்து இப்ப என்ன சொல்லிவிட்டாரு இவர்? என்ன இப்படி சர்ச்சையாச்சு அது சொல்லுங்க.
அவரு மறுபிறவி, கர்மா இந்த மாதிரி உள்ள விஷயத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
அவர் என்ன சொன்னாருன்னா பாவ புண்ணியங்களை பத்தி பேசுறாரு.
அதாவது கர்மா அப்படிங்கிறது வந்து கர்மா அப்படின்ற வார்த்தை சொன்னாலே இவங்கெல்லாம் வந்து ஒரு கும்பல் இருக்காங்க, அப்படியே குதிப்பாங்க, சனாதனம் சனாதனம் அப்படின்ட்டு. இந்த கர்மானா என்ன அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை.
ஊழ்வினை.
ஆங்கிலத்துல வந்து ஒரு சேயிங் உண்டு. As you sow, so shall you reap அப்படின்ட்டு.
அது பரவாயில்ல, அது சொன்னா பரவாயில்ல.
அது சொன்னா பரவாயில்ல. ஏன்னா அது வெள்ளைக்காரன் சொல்ற ஆங்கில மொழியில இருக்குல்ல.
இவன் வெள்ளைக்காரனுக்கு மூத்திரம் இது இவன் வெள்ளைக்காரனுக்கு ஜக்கு தூக்கிட்டு போனவனுங்க தானே அவனுங்க.
இதே இது ஹிந்தில
ஓகே, அது சொன்னா பரவாயில்ல.
இது ஹிந்தில வந்து அதே கர்மாக்கான வார்த்தை ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஜெய்சே கர்னி வைசே பர்னி. நீங்க என்ன பண்றீங்களோ அது நீங்க அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது. தமிழ்லயும் இதே கர்மாக்கான ஒரு சென்டென்ஸ் இருக்கு, வாக்கியம் இருக்கு. விதை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கும் கர்மாவுக்கும் என்ன வித்தியாசம்?
ம்ஹும்.
அது சமஸ்கிருத சொல்லு, அதனால அது வந்து தப்பு.
இத பாருங்க, இத பாருங்க, இத பாருங்க. நான் இங்க வந்து ஒரு வீடியோ பண்ண போறேன்.
<laughs>
ஓகே, இங்க இருக்கிற முட்டாள் திராவிட குஞ்சுகளுக்காக நான் ஒரு வீடியோ பண்ண போறேன்.
ஆ,
தைரியம் தான் அந்த வீடியோ பார்க்கட்டும். ஓகே, விமான நிலையம்ங்கிற விமானம்ங்கிறதே வந்து சமஸ்கிருதம்.
சமஸ்கிருதம். விமானம் உதயா அப்படின்னாலே சமஸ்கிருதம் தான். கருணாவும் சமஸ்கிருதம் தான்.
உதயநிதிங்கிறான், உதயநிதி உதயம் எங்க இருந்து வந்தது?
உதயா சமஸ்கிருதம், தமிழ் வார்த்தை கிடையாது.
கருணாநிதி எங்க இருந்து வந்தது?
சமஸ்கிருதம்.
ஓகே, இன்னைக்கு நான் வந்து ஒண்ணு சொல்றேன். இன்னைக்கு ஒரு விஷயம் நான் இதை சேலஞ்ச் பண்ணி நான் இதை சொல்றேன். யாரு வேணா நான் சேலஞ்ச் பண்ணிட்டோம். ஓகே, இது என்னோட கருத்து. ஓகே,
திராவிடங்க வார்த்தையே சமஸ்கிருதங்க, தமிழ் வார்த்தை கிடையாது.
அது வந்து அதை யூஸ் பண்ணது ஃபர்ஸ்ட் வந்து ஆதிசங்கரர்
கால்ட்வெல். ஆமா ஆமா ஆமா, கரெக்ட்.
திராவிட சிசு அப்படின்னு தன்னை சொல்லிக்கிறார் அவர்.
ஏன் நம்ம மனு வந்து திராவிட அரசர்ல,
கண்டிப்பா.
ஆனா மனுவை ஏத்துக்கிட மாட்டாங்க.
இப்ப பாத்தீங்கன்னாக்க, நான் வந்து ஒரு சேலஞ்ச் பண்றேன். கம்ப்ளீட்டா சமஸ்கிருதத்தை வந்து தமிழ்ல இருந்து எடுத்தாக்க 10% கூட வேடு தர்றாது. இது வந்து நான் சேலஞ்ச் பண்றேன். இதை பாக்குற யாருக்காவது யாராவது பெட்டு வைங்க, என்ன வார்த்தை கொண்டு வாங்க, நான் அதோட சமஸ்கிருத ரூட் எடுத்துறேன். ஓகே, 10% உண்மையான தமிழ் வார்த்தையை நீ கண்டுபிடிச்சு சொல்லு. ஏன்னா நீ என்ன நினைச்சிட்டு இருப்பேன்னா, முட்டாள் திராவிடம் என்ன நினைச்சிட்டு இருக்குனாக்கா, இது என்ன சொல்றது, விமானம் அப்படின்னாக்க விமான நிலையம் அப்படின்னாக்க நீ நினைச்சிட்டு இருப்ப தமிழ்னு, அது தமிழே கிடையாது,
விமானம் இது சமஸ்கிருத சொல்.
சமஸ்கிருத சொல்லு. ஓகே,
நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் தமிழ் சமஸ்கிருதம் இப்படி எல்லாம் வந்து சண்டையெல்லாம் அவங்க போட்டது கிடையாது. இப்புள்ள அந்த சண்டையை கொண்டுட்டு வராங்க.
இவன் இந்த வெள்ளக்கார கொத்தடிமைகள் வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம். Okay, but anyway நம்ம இதுக்கு வருவோம், சப்ஜெக்ட்ல வருவோம்.
correct correct.
மகாவிஷ்ணு என்ன சொல்றாரு, அடுத்த பிறவின்னு சொல்றாரு. ஆனா அவர் சொன்னது திருவள்ளுவரை கோட் பண்ணி தானே சொல்றாரு. அதுல என்ன இவங்களுக்கு பிரச்சனை?
திருவள்ளுவர் அதான் இவங்களுக்கு அவங்க அவர் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். இவர் மகாவிஷ்ணு யாருன்ட்டு நமக்குலாம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எல்லாம் யாருன்ட்டே தெரியாது. அவர் பாட்டுக்கு சிவனேன்ட்டு வந்து இளைய தலைமுறை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மோட்டிவேஷன் ஊக்குவிக்கிற வகையில அவங்களுக்கு மைண்டை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், செல்ஃப் கண்ட்ரோல்னா என்னது, எப்படி தியானம் பண்ணணும், அப்புறம் இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்கும் இப்போ நிறைய பேர்த்துக்கு. அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ரிலீவ் பண்றது, 1000 பிரச்சனைகள் இருந்தா அங்க வந்து நாம உடைஞ்சு போயிடக்கூடாது, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நாம அதை வந்து தைரியமா சந்திக்கிற அந்த மனோபாவம், அந்த மனசு, அந்த திருடம், இதெல்லாம் எப்படி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இது இருந்தாதான் மாணவ மாணவிகள், படிக்கிற குழந்தைகள் அவங்க வந்து ஐயோ இந்த சப்ஜெக்ட் இருக்கு, இந்த ஹோம்ஒர்க் இருக்கு, நாளைக்கு டெஸ்ட் இருக்கு, அந்த ஸ்ட்ரெஸ்லயே வந்து நிறைய பேர் வந்து நம்ம பாக்குறோம் சூசைட் பண்றாங்க, பல சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் ஆயிடுது, நிறைய பேர் மேற்கொள்ள போகாம.
இன்னைக்கு அம்மா, நீங்க ஒரு பெற்றோர் விதத்துல சொல்லுங்க, இவங்களுக்கு வந்து குழந்தைங்க மேல அக்கறை கிடையாது. ஏன்னாக்க 7வது 8வது படிக்கிற குழந்தைங்க இன்னைக்கு சாராய கடையில இவன் விற்கிற சாராயத்தை வாங்கி அடிச்சிட்டு இருக்கு. கேட்டாக்கா உங்க ஊர் நான் ஆக்டர் சொல்றான், ஓகே, இப்ப ஒருத்தன் பேசினா வந்து புரியவே புரியாது. அவன் சொல்றான் கள்ள சாராயம் அடிக்காத நல்ல சாராயம் அடிங்கிறான்.
சாராயம் சாராயம் அதுல என்ன நல்லது கல்லது?
குழந்தைகளை வந்து இன்னைக்கு கேலி கூத்து பண்ணிட்டு இருக்கானுங்க. ஓகே, பட் எனிவே சொல்லுங்க, நீங்க மோட்டிவேஷனல் பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஸோ இந்த மோட்டிவேஷன்ஸ்லாம் அவர் வந்து நிறைய இடத்துல கொடுத்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்காரு. அதாவது இந்த இவர் பெரிய பெரிய ஸ்கூல்ஸ்ல எல்லாம் வந்து நிறைய ஆயிரக்கணக்கான ரூபாவை செலவு பண்ணி பெரிய பெரிய ஆர்கனைசேஷன்ஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் இருக்கு, இதே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க போய் இந்த மோட்டிவேஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு வர்றது, அவங்களெல்லாம் கூப்பிடலாமா? இவர் கொடுத்த மோட்டிவேஷன் வந்து தப்பா போயிருக்கு பாருங்க அவங்களுக்கு. ஆனா இவர் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா குழந்தைகளுக்கு அந்த
அந்த குழந்தைகள் வந்து கைத்தட்டி ஆரவாரம் பண்றாங்க இவர் பேசும்போது.
அரசு பள்ளி பண்றாங்க. அவரே கேக்குறாரு, இது நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்ட்டு. குழந்தைங்க இல்ல நீங்க சரியாதான் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க.
அது கோரஸா சவுண்ட் வருது இல்ல அப்படின்னு.
கோரஸா, ஆமா. அப்புறம் அவர் கேக்குறாரு, உங்களுக்கு இது சரின்னு தோணுதா அப்படின்ட்டு. ஆமா அப்படிங்கிறாங்க. இங்க என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வந்து அந்த மறுபிறவி என்ன சொல்றாரு, எந்த கட்டத்துல பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, இவர் வந்து சொல்றாரு, அதாவது சொல்லதுக்கான விஷயம் என்னன்னா, நீங்க வந்து எந்த ஒரு தவறும் பண்ணக்கூடாது, நல்லபடியா வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அது நம்ம மறுபிறவியை நாம நம்புறோம். அப்போ இந்த இன்னைக்கு நாம கஷ்டப்படுறோம், ஒரு ஏழையா இருக்கோம், கொஞ்சம் நோயாளியா இருக்கோம். அப்போ வந்து இதெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம போன ஜென்மத்துல பண்ண பூர்வ ஜென்ம பாவம் அதுதான் வந்து இந்த ஜென்மத்தை தொடர்ந்து நம்மளுக்கு அது சீரமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுக்கறது தான் இயற்கை. அப்போ இப்போ வந்து நாம அது வந்து ஒரு கஷ்டமா நினைக்க கூடாது. நாம இப்போ நல்லா வாழ்ந்தாதான் அடுத்த ஜென்மத்துல நாம வந்து துன்பப்படாம நாம வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்றாரு.
சரி அம்மா, இப்ப இது எனக்கு இதுல பெரிய சடியந்திரம் என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இவனுங்க வந்து கிறிஸ்துவர் அப்படின்னு சொல்லி சென்ட் பால் தான் ப்ரமோட் பண்ணது, இல்லாட்டி திருவள்ளுவர் இருந்த இடமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க இந்த அயோக்கியனுங்க.
இதுல என்ன தப்பு?
ஓகே, இப்ப என்ன ஆச்சுன்னாக்க, இவர் வந்து எடுத்து ஒரு திருக்குறள் கொடுக்குறாரு.
ம்.
கொடுத்தாக்க, ஏன்னா திருக்குறள்ல வந்து அவ்வளவு இது பாருங்க, நீங்க இத பத்தி சொல்லுங்க, நீங்க இதுக்காக ரெடி பண்ணிருக்கீங்க, இத பத்தி சொல்லுங்க. நம்ம இந்த காய்ப்போங்க, இத பத்தி திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? ஏன்னாக்க நாங்கெல்லாம் வந்து குழந்தைகளா இருக்கும்போது ஓகே, திருவள்ளுவருக்கு பூணல் உண்டு.
ம்.
ஏன்னா வள்ளுவர் ஜாதியில பூணல் உண்டு.
ம்.
எல்லா இது இந்துக்களோடது, பிராமண இதுவே கிடையாது பூணல்.
ம்.
யாராவது பிராமணனுக்கு தான் பூணல் சொல்றவன் வந்து அயோக்கியன், அவனை நம்ப கூடாதுங்கிறது என்னோட இது.
ம்.
ஏன்னா இது வந்து யாதவர்களுக்கு பூணல் உண்டு, எல்லாரும் பூணல் போட்டதுதான் இது. ஓகே,
எல்லாருமே
சனாதனியோட ஐடென்டிட்டி இது. ஓகே, ஆனா இது வந்து இந்த இது பாருங்க, இந்த இந்த அவர் வந்து வேற திருக்குறள் எல்லாம் சொல்றாரு. நீங்க ஏன் வந்து திருவள்ளுவரை வந்து இவனுங்க வந்து திருவள்ளுவரே சொல்றாரு, இவனுங்க சிலை வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு என்ன பண்ண போறானுங்க? நீங்க இதை பத்தி சொல்லுங்களேன்.
இப்போ இப்போ இந்த சர்ச்சை ஆனவுடனே அந்த பாஜகவை சேர்ந்த அஸ்வத்தாமன் அவரு வந்து உடனே இந்த 2 திருக்குறளையும் மேற்கோள் காட்டி சொல்றாங்க.
ம்
திருக்குறள்லயே வந்து 7 பிறப்பு, மறுபிறவி இதெல்லாம் பத்தி சொல்லியிருக்கே. அப்புறம் அவர் வந்து அங்க மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் மகாவிஷ்ணு அங்க மேடையில மறுபிறப்ப பத்தி சொல்றதுல என்ன தப்பு?
ம்
திருக்குறள்லயே இருக்கே. இப்போ நம்மளுக்கு வந்து திருக்குறள் பாடல்கள்லாம் புஸ்தகத்துல வந்துச்சுன்னா 1330 பாடல்ல நமக்கு எதுனாலும் கொண்டு வரலாமே.
இது நம்ம வீட்டு பிள்ளைக்கு தான் ஒண்ணும் தெரியாது, அதானே பிரச்சனை. இப்ப நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியாது, திருக்குறளும் தெரியாது, தேவாரமும் தெரியாது, கீதையும் தெரியாது, எதுவும் தெரியாது, ஒரு புண்ணாக்கும் தெரியாது.
சொல்லி தரணும், சொல்லி தரணும். அது ஸ்கூல்ல வந்து பிரஷர் குடுத்துடுறாங்க. வேற எக்ஸ்ட்ராஸ் படிக்க முடிய மாட்டேங்குது. அப்ப ஸ்கூல்ல தான் சொல்லி தரணும். வேற எங்க போய் படிக்கிறது?
இல்ல இல்ல, நான் இத வந்து உங்கள்ட்ட
ஸ்கூல்ல நம்ம கலாச்சாரத்த, நம்மளோட பாரம்பரியத்த சொல்லி தரலன்னா, அந்த ஸ்கூலுக்கு என்ன யூஸ்?
நான் உங்களுக்கு ஒண்ணு கேக்குறேன்.
மேற்கத்திய கலாச்சாரம் பார்த்துட்டு அந்த ரிப்பன் கட் பண்ற கலாச்சாரம் தான் நமக்கு தேவையா?
அம்மா, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க என் கூட ஒத்துட்டாலும் சரி ஒத்துக்காலும் சரி, நம்ம நாட்டுல இருக்கிற அப்பா அம்மாக்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, இப்ப பிள்ளைங்க படிப்பை வந்து அவுட் சோர்சிங் பண்ணிடுறாங்க. யாரோ யாருன்னு முன்ன பின்ன தெரியாத, அவனோட குணம் என்ன தெரியாது, அவனோட குவாலிட்டி என்ன தெரியாது, எதுவும் தெரியாது. அவங்கள்ட்ட போயிட்டு இவனுங்க போயிட்டு பிள்ளைங்களோட படிப்பு, என் வீட்டு பிள்ளைக்கு என்ன கத்துக் கொடுக்கணுங்கிறது என்னோட கடமை. புரியுதா? இன்னைக்கு ஒரு டிகிரி வேணும்னா அங்க போகுது. ஆனா அம்மா அப்பா வந்து அவுட் சோர்ஸ் பண்றதோட நிக்காம உங்க வேலையும் பார்க்கணும். ஆனா நீங்க வந்து அதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா டிவியை கொஞ்சம் ஆஃப் பண்ணுமே. நீங்க தான் சன் டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்கல்ல.
சன் டிவில பார்த்தா வெறும் ஹிந்து குடும்பத்துல மட்டும்தான் பிரச்சனையாவே வரும். அங்க மட்டும் மத்த ஜாதியை கொண்டுட்டு வர, மத்த மதத்தை கொண்டுட்டு வர மாட்டாங்க. ஒரு செங்கோலை வச்சாச்சுன்னா ஏன் ஹிந்து முறையில வைக்கிறீங்க, மீதி மதத்தெல்லாம் ஏன் கொண்டுட்டு வரலன்னு கேள்வி கேட்கிறவங்க, சன் டிவி நாடகத்துல பாத்தீங்கன்னா மாமியார் மருமக சண்டை எப்பவுமே ஹிந்து குடும்பம் மட்டும்தான் இருக்கும். இதை யாராவது கேட்டிருக்கீங்களா? ஏன் வேற மதத்தை கேரக்டர்ஸ கொண்டுட்டு வந்து அவங்களுக்குள்ள குடும்ப சண்டையை கொண்டுட்டு வரலன்னு யாராவது ஒருத்தங்க கேட்டிருக்கீங்களா? ஹிந்து குடும்பத்துல மட்டும்தான் பிரிக்கணும், கூட்டு குடும்பத்தை பிரிக்கணும்.
எனிவே, இப்ப இவர் வந்து பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறாரு. பசங்களை ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. ஆனா இவனுங்க வந்து இது இப்ப ஜெயில போட்டாங்களா? இப்ப என்ன நடந்திருக்கு இப்ப?
இப்போ என்ன இருக்கு அப்படின்னா, இந்த இது நடக்கவும் ஒருத்தர், ஒரு ஆசிரியர் வந்து அங்க அப்ஜெக்ட் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் நீங்க பேசக்கூடாது அப்படின்ட்டு. உடனே அவர் சொல்றாரு, நான் ஏன் பேசக்கூடாது, நீங்க என்னையும் இன்வைட் பண்ணிருக்கீங்க ஒரு மோட்டிவேஷனுக்கு, என்ன பேசணுங்கிறது நான் தான் தீர்மானிப்பேன்.
ஏன் அவர் வந்து உங்க பேர் என்னன்னு கேக்குறாரு அந்த வீடியோல 4 முறை.
பேர் என்னன்னு கேக்குறாரு அவரு.
ஆனா பேர் சொல்லவே இல்லை.
அப்புறம் நிறைய இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அவரு ஹிந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வருது.
அவர் வந்து பேரை மறைக்கிறார். ஏன் பேரை சொல்றதுக்கு அப்படி என்ன வெக்கம்? ஏன் வெக்கம்னு நான் சொல்றேன். ஏன் வெக்கம்னு நான் சொல்றேன். இது வந்து சூடோ கிறிஸ்டியன். இவனுக்கு வந்து பேரை அப்படியே வச்சுட்டு உள்ள வந்து ரிசர்வேஷன்ல உள்ள வந்திருப்பான். ஆனா வந்து இது சர்ச்சு போயிட்டு வந்திருப்பான்.
கிரிப்டோ
You know, yeah, crypto.
So whatever be it. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு பெரிய விஷயமா அது அங்க வந்து அவரை பேச விடாம ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி பேசுறாரு. பேசுறப்போ அவரு இதையும் சொல்றாரு, 1000 பேர் வந்தா கூட சமாளிக்கிற அளவுக்கு என்னோட மைண்ட் செட் இருக்கு, அந்த அளவுக்கு என் மைண்டை நான் பக்குவப்படுத்தி வச்சிருக்கேன் அப்படிங்கிறது அவரு ரொம்ப தெளிவா சொல்றாரு. இதெல்லாம் வந்து அங்க இருக்கிற அந்த மாணவர்கள் பாக்குறாங்களா, அவங்களுக்கு வந்து அதோட இம்பாக்ட் வந்து அவங்க லைஃப்ல டெஃபினட்டா இருக்கும்.
இது வந்து பயங்கர லைவ் எக்ஸாம்பிள் நீங்க சொல்ற மாதிரி.
ஏன்னா ஒரு கஷ்ட காலத்துல நம்ம எப்படி பணியாம, அதாவது தவறுக்கு முன்னாடி நாம வந்து பணியக்கூடாது. உண்மைக்கு வந்து நாம எப்போ வணங்கலாம். வணங்குறதுக்கு, ஒருத்தங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு நாம வணங்குறது தப்பே கிடையாது. அத வந்து இவங்கெல்லாம் என்ன சொல்வாங்க, அடிமைத்தனம், நீங்க ஒரு குருவுக்கு முன்னாடி வணங்குறீங்கன்னா அப்ப குரு பெருசா நீங்க சிறுசா, இப்படி வேற்றுமையை காட்டுறவங்க அவங்க அந்த மேடை பேச்சாளர் வந்து பேச வந்தவரை தடுத்து ஒரு ஆசிரியர் அவரோட சொந்த சித்தாந்தத்துக்காக இவரை வந்து அடிப்பணிய சொல்றது எந்த வகையில நியாயம்?
அடிப்பணிய சொல்லி தோல்வி கண்டது.
தோல்வி கண்டார். தோல்வி கண்ட உடனே
ஏன் தான் பேரை சொல்ல மாட்டேங்கிறான் அவன், பயப்படுறான். தான் பேரை சொல்றதுக்கு பயப்படுறான். என்ன அப்படி என்ன அவனுக்கு பயம்?
தோல்வி கண்டது உடனே அந்த வெறி ஏறி நேரா அமைச்சர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் போகுது இந்த விஷயம். உடனே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உடனே ஒரு கமிட்டியை போட்டு உடனே அந்த ஹெச்எம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. ஏன் இப்படிப்பட்ட ஆளை கூப்பிட்டுட்டு வந்தீங்க, யாரை கூப்பிட்டுட்டு வரணும்னு உங்களுக்கு தெரியாதா, இப்படி எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சில
இவங்க தான் வந்து இந்த குடும்பம் தான் வந்து கிறிஸ்துவர், இவர் வந்து கிறிஸ்துவர், திருவள்ளுவர் கிறிஸ்துவர்னு முகவரியை எழுதின கூட்டம் அது. அது மறந்துடக்கூடாது நம்ம.
திருவள்ளுவர் அவர் வந்து ஹிந்து கிடையாது. வள்ளலாரையும் மதம் மாத்திட்டாங்க. அப்படி ஒவ்வொருத்தங்களையா மாத்திட்டு போவாங்க. எல்லா ஹிந்து கடவுளையும் மதம் மாத்திடுவாங்க. அடுத்தது
Yeah, but இவனுங்க எத்தனை நாள் இருக்க போறாங்க?
மக்களை மாத்த முடியலன்னா கடவுளை மாத்துறாங்க. நம்மளோட சித்தர்களையும் மாத்திடுவாங்க. சரி, எப்படியோ இப்போ வந்து இந்த விஷயம் நடந்த உடனே சில ஆசிரியர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஏன் ஹெச்எம் வந்து நீங்க மாத்துறீங்க, ஏன் டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, நாங்க வந்து லெட்டர் அமைச்சர்கிட்ட கொடுக்க போறோம் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க ஒரு பக்கம்.
யா.
இன்னொரு பக்கம் இன்னொரு அந்த டீச்சர்ஸ் அசோசியேஷன் குரூப் எல்லாம் இருப்பாங்கல்ல, பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் குரூப், அவங்கெல்லாம் ஐயோ அவங்க பயந்துட்டாங்க, ஐயோ நாங்கெல்லாம் வந்து கூப்பிடல, எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு அவங்க வந்து டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க, தான் மேல பழி வந்துடக்கூடாது அப்படின்ட்டு.
ம்.
இப்ப பாக்கலாம் இதை எந்த அளவுக்கு இவங்க அரசியலா கொண்டுட்டு போறாங்க. இங்கதான் வந்து பெற்றோர்கள் வந்து இங்க என்டர் ஆகணும். பெற்றோர்கள் வந்து தங்களோட குழந்தைகளுக்கு ஒரு நல்ல விஷயம் ஒருத்தர் சொல்லித்தாரார் அப்படின்னா அதை வந்து ஏன் தடுக்கணும் அப்படின்ட்டு, ஏன் எங்க குழந்தைய பெரிய பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்ல இந்த நிறைய டொனேஷன் வாங்குற பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல மட்டும் நீங்க வந்து பெரிய பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸை கூட்டிட்டு வந்து நிறைய விஷயங்கள்லாம் சொல்லித்தரலாம், எங்க குழந்தைகள்லாம் நல்ல விஷயங்களை தெரியக்கூடாதா அப்படிங்கிற கேள்வியை வந்து பெற்றோர்கள் இப்போ வந்து கேட்கணும்.
யா.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இன்னைக்கு வந்து நான்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிச்சேன். ஓகே, நான் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிச்சேன். இன்னைக்கு ஒன்றும் வீணா போயிடல, நான் உலகம் ஃபுல்லா போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகே, சோ இன்னைக்கு எப்படி
இன்னைக்கு நிறைய டாப் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி டாப் இது அதாவது செலெக்ஷன்ஸ் வாங்கினதுல பலர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க தான்.
கண்டிப்பா. இன்னைக்கு ஒரு மாய பிம்பத்தை இவனுங்க கிரியேட் பண்ணிருக்கானுங்க. டிவி, இவனுங்க டிவியை வச்சுட்டு, அதாவது வந்து ஏழை புள்ளைங்க இது இருக்கு பாருங்க, அதாவது தான் குழந்தை மேல அக்கறை இல்லாத குடும்பங்கள் தான் அரசு பள்ளிக்கு அனுப்பும். ஓகே, ஏன்னா இவன் ஒவ்வொருத்தனும் ஸ்கூல் வச்சிருக்கான், அங்க போய் இவனுக்கு பெரிய ஃபீஸ் கொடுத்துட்டு இல்லாட்டி அனுப்புவான் அப்படின்னு சொல்லிட்டு இத மாதிரி பிரபகண்டா பண்ணதுனால இந்த மாதிரி அரசு ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க வந்து பெரும்பாலானவங்க வேற இடத்துக்கு போக முடியாதவங்க தான் போறாங்க. அதனால இவங்க வந்து எத்தனை நாளைக்கு இவங்க வந்து தண்ணி அடிக்காத ஃபேமிலியில இருந்து வரணும், எவ்வளவோ கஷ்டம் இருக்கு அந்த ஃபேமிலியில. ஓகே, இங்க அரசு பள்ளிக்கூடம் போறப்போ குழந்தைங்க இன்னைக்கு வந்து ஏன்னா இவனுக்கு வந்து இப்போ ஸ்கூலை வந்து நாசம் பண்ணியாச்சு. ஸ்கூல் நான் ஏன்னா கரெக்டா இல்லையா? கவர்மெண்ட் ஸ்கூல் எப்படி இருந்தது?
இல்ல, இது 2021 அப்போ அந்த திராவிட மாடல் அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிடுறப்போ அங்க வந்து அந்த மேடையிலேயே அஜெண்டாவை போட்டாங்க. இப்போ அடுத்த டார்கெட் வந்து ஸ்கூல்ஸ்ல என்டர் ஆகணும், அந்த திராவிட ஐடியாலஜி அவங்களோட ஃபங்க்ஷனிங் அப்படிங்கிறது. அதுலயே நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தாலுமே தெரியும், திராவிட மாடல் புக் ரிலீஸ் அப்படின்னு போட்டு அதுல வந்து அந்த ஸ்பீக்கர்ஸ் ஒரு லேடி யாரோ பேசுறாங்க, அவங்க வந்து தெளிவா சொல்றாங்க நீங்க அடுத்தது ஸ்கூல்ஸ்க்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு. அவங்களோட அஜெண்டா
இவனுங்களே காலியா போறாங்க. அம்மா நீங்க சொல்லுங்க, இப்ப திருவள்ளுவர் பேசியிருக்காரு. ஓகே, எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறப்பாய் பண்புடை மக்கட்பெறின் அப்படின்னு, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஏன்னா இப்ப இது மாதிரிலாம் இவர்
நிறைய இருக்கு, நிறைய இந்த மறுபிறப்பு, அப்புறம் கர்மா, இத பத்தி எல்லாம் வந்து திருவள்ளுவர் நிறைய சொல்லியிருக்காரு.
இப்ப என்ன பண்ணுவாங்க?
மோட்சத்தை பத்தியும் சொல்லியிருக்காரு. நம்ம புருஷார்த்தன்ட்டு சொல்றோம், தர்மா, அர்த்த, காமா, அததான் வந்து தமிழ்ல வந்து அறம் பொருள் இன்பம்ன்ட்டு வார்த்தை தான் மாறி இருக்கு தவிர கான்செப்ட் is the same. சனாதன ஹிந்து தர்மம் அங்க ஹிமாலயால இருந்து காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே தான். அந்தந்த பிராந்திய மொழியில மொழிபெயர்ப்பு தான் நடந்திருக்கு தவிர கான்செப்ட் ஒரே கான்செப்ட் தான். இந்த அறம் பொருள் இன்பம் இதுதான் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்குங்க. அதுதான் வந்து நம்ம தர்மசாஸ்திரங்கள்ல புருஷார்த்த அப்படின்ட்டு தர்ம அர்த்த காமா அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல என்ன இருக்கு? சோ இவங்க வந்து
திருவள்ளுவரோட
இவங்க வந்து
திருவள்ளுவரோட ஒரு குறள், ஓகே, அருள் இல்லார் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை போல் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை காண். என்ன?
எந்த உலகத்தை சொல்றாரு?
எந்த உலகம் சொல்றாரு?
அதான் நம்ம பார்த்தோம்னா எல்லாமே வந்து அந்த எல்லாமே ஆன்மீகத்தோட தான் போய் சேருது.
ஒருவேளை மெரினா பீச்ச சொல்லியிருப்பாரோ? ஒருவேளை மெரினா பீச்ச சொல்லியிருப்பாரோ?
<laughs> ஓ, மண்ணுல வைக்க முடியாம கடல்ல போய் பேனா வைக்கிறாப்லையா? அதாவது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஆன்மீகம். இங்க வந்து இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் வந்து ஆன்மீக ரீதியா போறாரு. ஆன்மீகமும் மதமும் வேற வேற.
அவர் ஆன்மீகம்னு உள்ள போலமா? அவர் வந்து
ஆன்மீகம் உள்ள போல. ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது ஒரு பண்பை கொண்டுட்டு வர்றதும் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி தான். ஆன்மீகத்துக்கும் மதத்துக்கும் வித்தியாசம் தெரியாத அந்த இன்னொரு ஆசிரியர் வந்து குறுக்கிட்டு இதை தலையிடுறார். அப்போ ஆன்மீகத்துக்கும் மதத்துக்கும் வித்தியாசம் தெரியாதவர் ஒரு ஆசிரியரா இருக்காருன்னா அவர் வந்து குழந்தைகளுக்கு என்ன பாடம் சொல்லி தந்திருப்பாரு?
அதுவும் நீங்க இப்ப ஒரு விஷயம் நீங்க பார்க்கணும். அவன் வந்து தான் பேரை சொல்ல பயப்படுறான். யாரு?
பேரை சொல்ல பயந்தாலும் ஆன்மீகத்துக்கும் அவருக்கு ஒரு ஆசிரியர் வந்து குழந்தைகளுக்கு வந்து சகிப்புத்தன்மையை வந்து சொல்லி தந்தாதான் அந்த சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ், எல்லாத்துக்கும் டாலரன்ஸ்.
ஏன் பேரை
ஒரு டாலரன்ஸ் வந்து எப்படி அப்படின்னா, அப்ப வந்து நம்ம இந்த சமுதாயத்துல வந்து இப்ப நமக்கு செக்குலர் கண்ட்ரி அப்படிங்கிறோம், செக்குலர் நாடுங்கிறோம், மதசார்பற்ற நாடுங்கிறோம். மதசார்பற்றனா மதமே இருக்கக்கூடாதுங்கிறது மதசார்பற்றது கிடையாது. எல்லா மதத்தையும் நாம மதிக்கணுங்கிறதா மதசார்பற்றது.
அதுவும் 71க்கு அப்புறம் செக்யுலர்ங்கிற வேர்டு உள்ள வந்தது 71க்கு அப்புறம்.
71 செக்குலர் நம்ம நீதிமன்றமா இருக்கட்டும், அரசியலமைப்பு சட்டமா இருக்கட்டும், எங்கேயுமே வந்து மதசார்பற்றது அப்படின்னா அங்க வந்து மதமே இருக்கக்கூடாதுன்ட்டு எங்கேயுமே சொல்லல. மதத்துக்கு மரியாதை கொடுத்துதானே உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்திலேயே வந்து உங்க உங்க மதத்தை நீங்க பிரச்சாரம் பண்ணலான்ட்டு இருக்குது.
நான் இந்த அரசாங்கத்தை கேட்கிறேன். நான் இந்த அரசாங்கத்தை கேட்கிறேன்.
அப்போ இவங்க வந்து
நான் இந்த அரசாங்கத்தை கேட்கிறேன். உன்னோட ஒவ்வொரு மந்திரியும் ஊழல் பண்ணிட்டு டெய்லி கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கானுங்களே, ஹை கோர்ட்ல, அது வாசல்ல வந்திருக்கிற மனுநீதி சோழன் செக்யுலரா? இது என்னோட கேள்வி.
அவர் நம்ம தர்மசாஸ்திரத்தின் அடிப்படையில நியாயம் செஞ்சவர். இப்போ நான் இன்னொரு கேள்வி எல்லார்கிட்டயும் கேக்குறேன். இப்போ நம்ம வந்து மதசார்பற்றன்னு சொல்றோம். அப்போ இங்க வந்து ஏதாவது ஒரு பூஜை பண்ணா ஏன் ஹிந்து முறையில பண்றீங்க, ஏன் கிறிஸ்துவ முறையில பண்ணல, ஏன் இஸ்லாமிய முறையில பண்ணல அப்படின்ட்டு கேக்குறதுக்கு ஒரு மந்திரி, ஒரு எம்பி வராரு. இப்போ ஒருவேளை ஆங்கிலேயர்கள் பிரிட்டிஷார்கள் பாரதத்துக்குள்ள வரல அப்படின்னா இன்னைக்கு கிறிஸ்துவரா இருக்கிற நம்ம இந்தியர்கள் எந்த மதத்துல இருந்திருப்பாங்க?
ஒருவேளை முகலாயர்கள், சுல்தானியர்கள், படையெடுப்பாளர்கள் பாரதத்துக்குள்ள வரலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு உள்ள இந்திய இஸ்லாமியர்கள் எந்த மதத்துல இருந்திருப்பாங்க?
கத்தியா தொப்பியான்னு கேட்டப்ப ஒரு கூட்டம் கத்தி எடுத்தது, ஒரு கூட்டம் தொப்பி எடுத்தது.
பிராக்டிகல்.
இதுதான் உண்மை. ஓகே, பட் எனிவேமா நீங்க ரொம்ப நன்றி.
சோ இங்க வந்து இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிறவரு நம்மளோட பாரம்பரியத்தை சொல்லியிருக்காரு. திருவள்ளுவர், திருமூலர் இவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு செயின்ட் மாதிரி பாக்குறோம்.
அது
அவங்க சொன்ன வாக்கெல்லாம் வந்து உண்மை வாக்கு, யூனிவர்சலி அக்செப்டட் ட்ரூத். அந்த உண்மைகளை சொன்னதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்னா நாட்டுல யாருமே உண்மை பேசக்கூடாதா? இனிமே எல்லாருமே வந்து புதுசா இப்போ இந்த வெளிநாட்டு சித்தாந்தம் வந்து நம்மளோட பாரம்பரியத்தை அழிக்க நினைக்கிற அந்த சித்தாந்தத்தை மட்டும்தான் எல்லாரும் பேசணும்னு நினைக்கிறீங்களா?
இப்ப இப்ப இவன் என்ன பண்ணுவாங்க, திருவள்ளுவருக்கு சிலை வச்சிருக்காங்களே, இப்ப என்ன பண்ணுவாங்க பாவம்? இப்ப அவருக்கு இவனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னாக்க அடுத்த பிறவியை பத்தி பேசியிருக்காருன்னு தெரிஞ்சிருக்கு, இப்ப என்ன பண்ணுவாங்க?
திருவள்ளுவருக்கு அதான் காவி உடைய. <laughs>
இது பெரிய கேள்விக்குறி. எனிவே நம்ம மீண்டும் சந்திப்போம். அம்மா ரொம்ப நன்றி நீங்க வந்து கலந்துட்டு பேசினதுக்கு. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பா சொல்லுங்க. ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? டாக்டர் விஜய் யாதவ் அட்வொகேட் அவங்க சொன்னதை பத்தி நீங்க அதுக்கு சம்மதமா? ஓகே, இவரோட வீடியோ நான் பார்த்தேன். அதுல வந்து எந்த விதத்திலையுமே வந்து எந்த மத சம்பந்தமானதெல்லாம் இல்லை. ஏன்னா மத சம்பந்தம்னு என்ன கேட்டாக்கா இவனுங்க பண்ண முருகன் கான்பரன்ஸை வேணா நீங்க மத சம்பந்தம்னு சொல்லலாம். ஆனா இது வந்து இவர் வந்து திருவள்ளுவர் திருக்குறளை மேற்காட்டியும் திருமூலரை மேற்காட்டியும் இதெல்லாம் ஸ்கூல் புஸ்தகத்துல இருந்து காமிக்கிறார். காமிச்சு சொன்னது இதுல எந்த தப்புன்னு எனக்கு தெரியல. ஆனா இது அட்வொகேட் அம்மா சொன்ன மாதிரி நம்ம பெற்றோர்கள் விழித்து எழ வேண்டும். நம்ம குழந்தைகளுக்காக அவங்களுக்கு கரெக்ட் வரணுங்கிறத நீங்க நின்னாகணும். இல்லைனாக்கா இது மாதிரிதான் சந்திக்கிறது, முச்சந்திக்கு முச்சந்தி அடி வாங்கிட்டு நிக்கணும். ஓகே, இதுதான் இது. நீங்க என்ன நினைக்கிறீங்க கருத்து சொல்லி காமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அம்மா நன்றிம்மா. ஜெய ஸ்ரீராம். ஜெய ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
நல்லா இருங்க.